மீனாவோட பணத்தை திருட ரோகிணி செஞ்ச கேவலமான வேலை இப்படியா பண்றது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களை திட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ப்ரோமோ ஒன்று Siragadikka Aasai சீரியல் வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai சீரியல்ல சீதா அருணோட திருமண விசேஷ கதைக்களம் தான் இப்போ போயிட்டு இருக்குது. முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வர அண்ணாமலை தங்கிட்ட இருக்கிற பணத்தை சீதாவோட திருமணத்துக்காக தராரு. வழக்கம் போலவே விஜயா எதிர்ப்பு தெரிவிக்க அப்படி ஒரு சில வாக்குவாதங்களும் அங்கே நடக்குது. ரவி சமையல் விஷயத்த மொத்தமா தானே கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஸ்ருதி நான் நகை வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரோஹிணி மேக்கப் வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா வழக்கம் போலவே ரோஹிணிக்கு பணம் மிரட்டல் வர அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. பிஏ பணம் கேட்டு ரோகிணியை மிரட்ட ரோகிணி ஒரு பிளான் போட்டதா தெரியுது. அதாவது நாளை எபிசோடோட ப்ரோமோல மீனா வீட்டில் இருக்கிற பணத்தை திருடுறதுக்கு ரோஹிணி பிஏவை வீட்டுக்கு வர சொல்லி இருக்கிறதா தெரியுது. வீட்டில் இருக்கிற எல்லாருமே வெளியேறும்போது பிஏ சாமி ரூம்ல இருந்த அந்த பணத்தை திருடிக்கிட்டு வெளியே வர மனோஜ் அதை பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரி பரபரப்பான ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. இனி அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இனி இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.